ஹாய், ஹலோ, எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ தங்கத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா இப்போ ஒரு வறுமை கோட்டில் உள்ளவங்களால் 1 கிராம் தங்கம் கூட எடுக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டுருக்குதுங்க. நம்ம இதுலேருந்து எப்படி விடுபடலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேங்க. அதாவது இப்போ இருக்க நிலமையில நம்மளால் ஒரு பவுனோ அல்லது 2 பவுன் அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாதுங்க. தாறுமாறாக ஏறிருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு கிராமுக்கு ரூ. 100, ரூ. 150 ஏறுதுங்க. அதாவது நேற்றுக்கு 8120 விற்ற தங்கத்தின் விலை இன்னைக்கு 8230 விற்கிதுங்க. இப்படி ஒரு கிராமுக்கு ரூ. 100, ரூ. 150 ஏறிச்சுன்னா வறுமை கோட்டு உள்ளவங்களால் எப்படிங்க தங்கம் வாங்க முடியும்? தங்கங்கிறது ஒரு எட்டாத ஒரு கனியாக ஆயிட மாட்டேங்குங்க. அதனால தான் இப்போ இருக்க நிலமையில நமக்கு இருக்க ஒரே சேவிங்ஸுன்னு பார்த்தோம்னா, அதாவது டிஜிட்டல் கோல்டு நிறையா நிறுவனம் நடத்துது. அதாவது தங்கமயில் நடத்துகிறாங்க, நிறைய நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. இது வந்து நம்ம ப்ரமோஷன் கிடையாது. உங்களுக்கு எதில் கட்ட முடியுமோ, ரூ. 100 பணமாக இருந்தாலும் அது வந்து தங்கமாக மாறக்கூடிய டிஜிட்டல் கோல்டே இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் இருந்து பணம் கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தங்கத்தை இப்போ இருந்து சேர்த்து வச்சா மட்டும்தான் இப்போ இருக்க நிலைமைக்கு நம்மளால் தங்கங்கிறதே நினச்சி கூட பார்க்க முடியாத நிலைமையில இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் கொஞ்சமாவது தங்கம் வாங்க முடியும். ஏன்னா இந்த வருடத்துக்குள்ளே ஒரு பவுனுடைய விலை ரூ. 1,00,000 அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பவுன் காயின்ஸாக நம்ம எடுக்க போனாலுமே ரூ. 70,000 வேணும். அதாவது 68,000 சொச்சம் வருதுங்க. நமக்கு மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமுக்கு ரூ. 150 போடுறாங்க. அப்போ நம்ம ஒரு பவுன் 8 கிராம் எடுத்தோம்னாவே 70,000 கிட்ட வந்ததுங்க. மேக்கிங் சார்ஜே கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு ரூ. 150னா 8, 8.5, 2, அதாவது ரூ. 1000 கிட்டக்க வந்துடுதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளால் எடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது நம்ம இந்த மாதிரி டிஜிட்டல் கோல்டில் போட்டாலோ அல்லது நகை சீட்டு போடும்போது பவுனா, அதாவது கிராம் கணக்கில் சேர்கிற நகை சீட்டில் சேருங்க. அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகிற நகை சீட்டில் சேராதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிற நகை சீட்டில் சேர்ந்தோம்னா நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இருக்காது அப்படிம்பாங்க. அது எல்லாமே ஏமாத்து வேலைங்க. அதில் நம்ம சேரக்கூடாது. நகையாக சேருது பார்த்தீங்களா கிராம் கணக்கில், அதில் சேர்ந்து நம்ம எல்லோரும் பயனடையலாம். நிறைய ஆப் இருக்குங்க. அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் டவுன்லோட் பண்ணிவிட்டு ரூ. 100லேருந்தே நீங்கள் ரூ. 100 போட்டிங்கன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரூ. 100க்கு நான் போட்டது தங்கமயில் ஜுவல்லரியில் போட்டிருக்கேன். தங்கமயில் டிஜிட்டல் கோல்டில் போட்டிருக்கேன். ரூ. 100க்கு 12 மில்லி கிராம், கொடுக்குறாங்க. அதோடு அவங்க வந்து போனஸ்ன்னு சொல்லி 1 மில்லிகிராம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இது மாதிரி எது பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் பயனடையலாம். ஏன்னா இப்போ இருக்க நிலைமைக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாலும் சரி, ரொம்ப வசதியாக இருந்தாலும் சரி, நகை எடுக்குங்கிறது ஒரு எட்டாத ஒரு கனியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நகை சேர்த்து வைக்கலாங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ. நன்றி.